அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை தேய்பிறை பிரதோஷம். காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நேரமாக அமைந்திருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல மூன்று கிரகங்களின் சேர்க்கை ஒன்றாக நடைபெறுது. சுக்கிரன், சனி பகவான், சந்திரன் மூன்று கிரகங்களின் சேர்க்கையும் வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தேய்பிறை பிரதோஷ நாள்ல சித்திரையில் கூடி வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இந்த இருபத்தி ஓரு நிமிடங்களை நீங்க தவற விடாம இந்த ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தீரும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது அம்பாள் வழிபாட்டிற்குரிய ஒரு நாளாக இருக்கிறது. பிரதோஷம் என்பது சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாள்ல இப்படி ஒரு கிரகங்களின் சேர்க்கை வரும்போது இந்த ஒரு எளிமையான விஷயத்தை நீங்க செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனரீதியான குழப்பங்களும் நிச்சயமா தீரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுவதற்கு காரணமான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அத மாதிரி ஒரு மனிதனுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்து அதற்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடியவர் சந்திர பகவான். இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக வெள்ளிக்கிழமையில கூடி வரும்போது குலதெய்வத்தின் அருளால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா. பதிவை பார்ப்பதற்கும் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் ஐம்பது சதவீத ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஜெபமணி மாலைகள், பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்கு, கோமதி சக்கரங்கள், சாலகிராம், சாலிகிராம், வெள்ளருக்கு விநாயகர்னு அனைத்து பொருட்களுமே இருக்கு. உங்களுக்கு பூஜை பொருட்கள் பற்றிய விவரங்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை அறையில் நிலைவாசல்லையும் முதல்ல தவறாம தீபம் ஏற்றி வைங்க. அதுதான் முதல் சூட்சமும். நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வைக்கிறது உங்களுக்கு கோடிய புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்துல உங்க கைகள்ல மொச்சை எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு கை அளவுக்கு மொச்சை எடுத்துக்கோங்க. அடுத்து சனிக்குரிய பொருளான எள்ளு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சுக்கிரனுக்குரிய மொச்சை எடுத்தாச்சு, சனிக்குரிய பொருளான எள் எடுத்தாச்சு, அடுத்து சந்திரனுக்குரிய பொருளான அரிசி. இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக உங்க கையில எடுத்து உங்க பிரார்த்தனையை முதல்ல நினைச்சிட்டு அதை ஒரு துணியில மூட்டையா கட்டி நேரா போய் வானத்தை பார்த்து அந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையும் உங்க கண்ணுக்கு தெரிவதாக உங்களை காட்சிப்படுத்தி கொண்டு பாருங்க. அப்படி பார்க்கும்போது ஓம் சுக்ராய நமக எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஓம் சுக்ராய நமக எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த மூட்டையை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல்ல ஒரு தட்டுல வச்சிருங்க. அந்த இடத்துல இருக்கட்டும். இது எல்லாமே இந்த இருபத்தோரு நிமிடங்கள்ல நீங்க செஞ்சிடணும். அதன் பிறகு அன்றைய தினத்துல உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதை எடுத்துட்டு போய் பறவைகளுக்கு உணவாக கொடுத்துடலாம், இல்லை பசுவிற்கு உணவாக கொடுத்துடலாம், இல்லை அப்படின்னா ஓடும் தண்ணீர்ல கொண்டு போய் போட்டுடலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட இருபத்தோரு நிமிஷத்துல இந்த தானியங்களை கொண்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையாலும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமா தீருங்க.
இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். தவறாமல் இதை நீங்களும் செய்ய, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் நவ கிரகத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.